ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து ஜோதிட சம்பந்தமான சில கேள்விகள் வந்து, அதாவது அனுபவ முறையில் ஜோதிட சம்பந்தமான சில கேள்விகளை ஜோதிட கலாநிதி ரேவதி அவர்கள் வந்து இப்போ வந்து நம்மிடம் வந்து கேட்க உள்ளாங்க, கேட்க போகிறாங்க. அந்த கேள்வி என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கம்மா.
குருவே சரணம்.
வணக்கம்மா, சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கம்மா, என்ன ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு என்ன இருக்குது, ஏது சொல்லுங்கள்.
வணக்கம். ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய இருக்குது.
ஆ
அதில் ஒரு சிலதை மட்டும் நான் கேட்குறேன்.
ஆ
இப்போங்க ஐயா, ஒரு மனுஷனுக்கு தேவை ஃபஸ்ட்டு தொழில்
ம் ம் ஆ ம் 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 கண்டிப்பாக.
தொழில் வருமானம். அது இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து அதை பற்றி ஒரு ஜாதக ரீதியாக நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறேங்க.
ம் ம் சரி, இந்த கேள்வியாகவே இதுதானா?
கேள்வி அதாவது ஒரு ஜாதக ரீதியாக ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரு சில சந்தேகங்களை நான் உங்ககிட்ட கேட்குறேங்க.
இல்லை? சரி, ஓகே, கேளுங்க.
எப்படின்னா, இப்போ வந்து ஒரு நம்ம ஜாதக ரீதியாக நம்ம பார்த்தானா, ஒரு தொழில் பண்ணால் பத்தாம் இடம் பார்க்குறோம்.
ம் ம் ஆ
அதுக்கு வேலைக்கு போகணும்னா ஆறாம் இடத்தை பார்க்குறோம்.
கண்டிப்பாக. ம்
இப்போ ஒரு வருமானம் நம்மளுக்கு வர வேண்டியது இருக்குன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறோம்.
ம் சரிங்க.
இப்போ வந்து ரெண்டுக்குரியவனும் சரியில்லை, அதே மாதிரி பத்துக்குரியவனும் சரியில்லை.
இதில் ஆ ம் ம் ம்
அதே இது நம்ம வேலைக்கு போகிற இடமும் ஒரு திதி சூன்யமோ ஏதோ ஒரு முடக்கு ஆயிடுச்சுன்னா, இதுக்கடுத்து இந்த இடங்கள் எல்லாம் சரியில்லைன்னா அடுத்து நம்ம எந்த ஒரு முறையில் நம்ம கையாளுவது?
ம் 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 ம்
அதாவது ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து வருமானம் வந்தாகணும் வீட்டுக்கு.
ம் ம் ஆ
இப்போ ஒரு மனுஷனுக்கு தேவையே வருமானம் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தாகணும்.
வந்து வந்தாகும்.
அதை வச்சு தான் அவங்க கர்மாவை கழிச்சாகணும்.
ம் கண்டிப்பாக.
அப்போ வந்து அந்த அதையே நம்ம எப்படி கையாளுவது?
ம் ம்
அதாவது அனுபவ ஜோதிடத்தில் அனுபவ ஜோதிடத்தில்
அனுபவ ஜோதிடத்தில் அனுபவ ஜோதிடம் மூலயமா இதுக்கு எப்படி நீங்கள் தீர்வு சொல்கிறீங்க ஆ அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
தீர்வு சொல்கிறீங்கன்னு கேட்குறேங்க. ம்
அப்போ அதாவது அஸ்ட்ராலஜி படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழில்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்ப்போம். அந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதியை பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்ப்போம். ஆறாம் இடத்துக்கு உண்டான அதிபதியை பார்ப்போம். அதுக்கடுத்து வருமானம் இல்லையா அப்படின்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறோம், அதுக்கு உண்டான அதிபதியை பார்க்குறோம். இவங்கெல்லாம் கெட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே இயற்கையிலே பன்னெண்டு பாவகத்துக்கும் பாவக காரகர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து தொழிலுக்கே நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
இப்போ தொழிலுக்கே கேட்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில்னா என்ன? கர்மா.
ம்.
அப் இந்த கர்மாவுக்கு உண்டான காரகன் யாரு?
சனி.
ஆ சனி.
சனி பகவான்.
அப்போ அந்த சனீஸ்வர பகவான் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றார்னா கண்டிப்பாக தொழில் வந்து கண்டிப்பாக அமையும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஆ, அப்ப அந்த சனி பகவான் போய் ஒரு திதி சூன்யத்திலேயோ, ஒரு மோடக்குலையோ, ஒரு வைநாசி நட்சத்திரத்திலயோ போய் உட்கார்ந்தா ஆ.
ஆ ம் ஆ உக்காந்துருக்குறாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த சனீஸ்வர பகவான் நீங்கள் எந்த லக்கணமோ எந்த ராசியில் வேணாலும் உட்காந்துருக்கட்டும், சரிங்களா? அந்த ராசியில் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு பதினோராம் இடம் என்ன ராசி?
ம்.
இப்போ ஒரு சர்வசாதாரணமாக ம்
ஆ, இப்ப என்னுடைய ஜாதகத்திலே சனீஸ்வரன் பகவான் சூ சூரியன் வீட்டுல உத்திர நட்சத்திரத்துல இருக்காரு.
சூரியன்
ஆ, சிம்ம வீட்டுல இருக்காரு.
சிம்ம வீட்டில் உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
உத்திரம் நட்சத்திரத்துல இருக்காரு. ம்.
இதுக்கு பதினோராம் இடம் எது?
இதுக்கு பதினோராம் இடம் மிதுன வீடு வருது.
மித மிதுன வீடு வருது.
மிதுன வீடு.
சொல்லுங்களா? மிதுன வீட்டோட அதிபதி யார்?
புதன்.
புதன். புரியுதுங்களா? இந்த புதனுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் வந்து கையாளணும். அந்த புதனுக்கு உண்டான வேலைகள் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும்.
ஓ, ஆன்மீகம், ஜோதிடம், வரவு செலவு இதெல்லாம் பண்ணா.
ஆன்மீகம், ஜோதிடம், என்ன வரவு செலவு, கணக்கு வழக்குகள் பார்க்கறது, புரியுதுங்களா?
ம்.
இந்த இந்த தொழிலுக்கு தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். இந்த புதன் அதுக்கு மேலே உள்ளே போகணும் அப்படின்னு கேட்டால் இந்த புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு?
திருவாதிரையில இருக்காரு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து மா ஜோதிடம் மட்டுமல்ல மாந்திரிகமும் அதிகமாக வரும்.
ம். ம். மாந்திரீகம் பண்ணிட்டு இருக்கேன்.
மாந்திரிகமும் அதிகமாக கண்டிப்பாக வரும்.
ம்.
ஏன்னு கேட்டால் அது ராகுவோட நட்சத்திரம்.
ம். சரிங்க.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ திருவாதிரை நட்சத்திரங்கும் போது ராகுவோட நட்சத்திரமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாந்திரிகமும் உங்களால் செய்ய முடியும்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் வந்து உங்களுக்கு வந்து ஈடுபாடு இருக்கும்.
இருக்குங்க சார்.
சரிங்களா?
ம்.
இதுதான் இந்த தொழிலை நீங்கள் கையெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா, கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வளர்ச்சிக்கு உண்டான நிலையை வந்து கொண்டு போகும். சரிங்களா?
சரிங்க.
இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து உங்கள் ஜாதகப்படியே பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதியை பார்த்துருப்பீங்க.
ம்.
பத்தாம் வீட்டு அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு என்ன லக்கணங்க? நீங்கள்
ரிஷப லக்னம்.
ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாருங்க?
சனிங்க.
சனி. சனி போய் எங்கே இருந்திருப்பாரு?
சிம்ம வீட்டில் உத்திர நட்சத்திரத்தில்.
ஆ உத்தர நட்சத்திரத்தில் இருந்திருப்பார். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன வேலை பார்த்துருப்பீங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
ம்.
அதிபதி போய் நெருப்பு வீட்டில் சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால நெருப்பு சம்மந்தப்பட்ட வீட்டிலெல்லாம் இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து தொழில்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நிறையா பார்த்துருப்பீங்க.
ஆ நிறைய பார்த்துருக்கேங்க. ம்.
சரிங்களா? அப்போ அந்த தொழிலெல்லாம் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் இருந்தாலும் முன்னேற்றம் இருந்தாலும் மனசு நிம்மதிங்கிறது அதில் வந்து இருக்காது.
இ இல்ல.
புரியுதுங்களா?
ம்.
பல தடங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
பல தடங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது சிம்ம வீடு இல்லையா? ஏற்கனவே நீங்கள் அது வேற திதிசூனியம் வேற உங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
சனி போய் திதிசூனியம்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ அந்த சனி போய் திதிசூனியம்னு சிம்ம வீட்டில் போய் உட்காந்துருக்கும் போது உங்களால் வந்து பிரபலமாக முடியாது, நாலு பேத்துக்கு தெரியாது.
ம். ம்.
அதனால் நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது.
ம்.
சொல்றது புரியுதுங்களா? அது உங்களுக்கு பிரயோஜனமாகாது.
ம்.
அப்போ உங்களுக்கு பிரயோஜனமாகணும், உங்களுக்கு வருமானமாகணும், உ நீங்கள் சம்பாரித்த சம்பாதனை உங்களுக்கு வரணும் அப்படின்னா சனிக்கு பதினோராம் இடத்தை பார்த்தா போதும்.
ம். இப்போ வந்து நாங்க மாந்திரீகம் கத்துருக்கோம்.
புரியுதுங்களா? ஆ
அப்ப வந்து நாங்க அந்த மாந்திரீக செயல் செய்யலாங்கிறீங்க நீங்க.
கண்டிப்பாக மாந்திரிகத்தில் வந்து நீங்கள் வந்து ஈடுபாடு வந்து முழு ஈடுபாடோட நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மாந்திரிகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ம். நாங்களும் நிறைய தெய்வங்கள உபாசனை எடுத்திருக்கோம்.
ம்
அதுக்கு அந்த உபாசனை தெய்வங்கள் பத்தி கொஞ்சம் விளக்கம் நீங்க சொல்றீங்களா? ஜாதக ரீதியாகவும் நம்ம உபாசனை தெய்வங்கள் மூலியமாகவும் அதுக்குண்டான ஒரு இது எப்படி நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க?
ம் அதாவது ஜாதக ரீதியாக உபாசனை தெய்வங்கள் வந்து ஒன்று வருமானத்துக்கு தகுந்த மாதிரி எடுக்கிற மாதிரி ஒன்று இருக்குது.
ம்.
இன்னொன்று வந்து நம்ம வாக்கு பலித்தனமாகிறதுக்குன்னு ஒன்று இருக்கு.
ம்.
புரியுதுங்களா? அப்போ வருமானமும் வரணும், வாக்கு பலித்தனமும் ஆகணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு தெய்வம் இருக்கு.
ம்.
இது எல்லாமே இந்த ஜாதகத்தை அமைப்பை பார்த்து தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ரேவதி நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
இப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் எது?
அஸ்வினி.
அஸ்வினி நட்சத்திரம். இப்போ தாராபலன் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும்.
ம். ஆமாம். இப்போ எங்ககிட்ட வர கஸ்டமருக்கும் நாங்கள் வந்து தாராபலன் பார்த்து உபாசனைகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
புரியுதுங்களா? ம்
இருந்தாலும் இனி மக்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லுங்க நீங்க.
ம் அதாவது தாராபலன்கள் பார்த்து நீங்கள் நம்ம வந்து எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த உபாசனை, இந்த ஜோதிட சம்பந்தப்பட்ட இவங்களுக்கு வந்து வாக்கு பலித்தனமாகும், வருமானமும் நல்லா வரும்.
சொல்லு. ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
வருமானம் வரலையா அவங்களால அவங்களால வந்து நான் இப்போ சொல்ல போகிற தெய்வத்தை வந்து அவங்களால சாமி உபாசனை எடுக்க முடியல, ஆனால் அந்த தெய்வத்தை வழிபட்டாலே அவங்களுக்கு வந்து வருமானங்கள் வந்து வரும்.
ம்.
புரியுதுங்களா? அந்தந்த மாதிரி தெய்வங்கள்லாம் கண்டிப்பாக அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளேயுமே இருக்குது.
அந்த நட்சத்திரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அந்த தெய்வத்தை மூலியமா நம்ம ஆக்டிவேட் பண்ண சொல்றோம்.
ஆக்டிவேட் பண்ணும் பண்ணும்போது
நம்ம இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். இனி வந்து அதாவது அந்த கேது இருக்காரு. எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் கேது.
ம். ம்.
அந்த கேதுவுடைய நட்சத்திரத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு, அஸ்வினி நட்சத்திரம்.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேது நாம் எனக்கு நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
ம்.
அந்த கேது நல்லா இருந்தா மட்டும்தானே நான் எனக்கு அந்த அதையை நான் ஆக்டிவேட் பண்ண முடியும்.
ம்.
அதுக்கு நீங்க என்ன இது சொல்றீங்க, என்ன விளக்கம் கொடுக்குறீங்க?
அதாவது கேது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து திதி சூன்யத்தில் இருக்குங்களா இல்லை வேற எதில் இருக்குங்க?
எனக்கு திதி சூன்யத்துல இல்ல.
ஆ, அதாவது நல்லா ஒன்று கேட்டுக்கோங்க. இந்த கெட்ட கிரகம்
ம்.
கெட்ட இடத்துல போய் உட்காந்தா கிட்டிடும் ராஜயோகம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து கேது வந்து உங்களுக்கு கெட்ட கிரகம் தான். அதே கெட்ட இடத்துல உட்காந்துருந்தா,
ம். எனக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கு.
ஏன்னா ஏன்னா கெட்ட இடத்துல உட்காந்துருந்தா உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
எனக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கு.
ஆ, பதினோராம் இடத்துல இருக்கு.
ம்.
லக்கணத்துக்கு பதினோராம் இடமா?
லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் இருக்கு.
ஆ, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் தானே இருக்கு.
அல்ல, நீங்க சந்திரனை வச்சுதானே பேசுனீங்க இப்ப. சந்திரனுக்கு ரெண்டாவது நட்சத்திரம்.
அதாவது நட்சத்திரம் தான் ஆக்டிவேட் பண்றது. அது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும்.
ம். நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது சந்திரனை வச்சு ஆக்டிவேட் பண்றது ஒண்ணு.
ஆ.
லக்கணத்து வந்து அந்த கேது எங்க இருக்கிறாரு?
லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கு.
ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருன்னா அப்ப நீங்க தெய்வீக சம்பந்தப்பட்ட வேலைகளை போனால் மட்டுமே உங்களுக்கு வந்து நல்லதை பண்ணுவாரே தவிர மற்ற சம்பந்தப்பட்ட வேலைகளை போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கெடுதல் தான் பண்ணுவார்.
ம். ம். ஓ. தெய்வீக சம்மந்தப்பட்ட வேலை தானே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க.
சம்பந்தப்பட்ட அப்ப அந்த வேலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்லதான முன்னேற்றத்தை தான் கொடுப்பாரு.
சரி.
சரிங்களா? அப்படி அந்த தேவதை என்ன தேவதை அப்படின்னு இருக்கு.
ம்.
இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இருக்கு.
இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும்.
அதை வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம் கண்டிப்பா.
சரிங்க.
சரிங்களா? ஏன்னா எல்லாமே ஒரே வீடியோல சொன்னோம்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்காது.
ஆ.
சுவாரஸ்யம் இருக்காத விடங்கிறத விட என்ன சொல்லணும்னா எல்லாமே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இது இவ்வளவுதானா அப்படின்ட்டு போயிடும்.
ஓ. ம்.
புரியுதுங்களா?
சரிங்க.
கண்டிப்பா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திரத்தை தவிர வேற எந்த தேவதையும் வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ண முடியாது.
ம்.
உதவி பண்ண முடியாது. அவங்கள அறிஞ்சும் அறியாமலையும் அந்த தேவதையை அவங்க கையெடுத்து கும்பிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்.
ம்.
அன்னைக்கு அந்த நாள் ஃபுல்லாவே நல்லது நடந்திருக்கும்.
சரி.
புரியுதுங்களா? அப்ப அந்த தேவதையே நம்ம உபாசனை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா,
ம்.
உபாசனை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ஃபுல்லாவே நல்லது நடக்கும்.
இப்ப தாராபலன்னு பார்த்தானா நம்ம வந்து ரெண்டாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ண சொல்றோம் ஜாதக ரீதியா.
ம். ம். ம்.
அப்போ அந்த இப்ப அந்த மூணு தெய்வங்களையும் எடுத்துட்டாலே நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க இல்லைங்களா மக்கள்?
மூணு தெய்வத்தை எடுக்கிறத விட ஏதாவது ஒரு தெய்வத்தை எடுக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம். அப்ப வந்து அந்த கிரகம், அதாவது அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர பதினொன்னாவது நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களை நம்மளுக்கு நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
ம். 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 கண்டிப்பாக.
அதே மாதிரி இருபதாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
என்னைக்குமே என்னைக்குமே இந்த ரெண்டாவது நட்சத்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா, ஜென்ம நட்சத்திரம் ஆகாது.
ஆமா.
ரெண்டாவது நட்சத்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உபாசனையை எடுத்தாலே போதுமானது.
ம்.
அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உபாசனை அதிதேவதைகளை உபாசனை எடுத்தாலே போதுமானது. மற்ற எல்லா நட்சத்திரங்களும் எல்லா மற்ற எல்லா சுபகாரியங்களும் அவங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும். புரியுதுங்களா? நீங்கள் க தொழிலாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், குடும்பத்தில் பிரச்சனையை நீங்கள் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு இருந்தாலும் ரொம்ப பரவாயில்ல. புரியுதுங்களா? மேக்சிமம் அவங்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் சுருக்கமாக சொல்லிட்டேன். அந்த அதிதேவதைகள் என்ன அப்படிங்கிறது சொல்லலை.
ம்.
புரியுதுங்களா? அந்த அதிதேவதைகளை நீங்கள் எடுத்தாலே போதும்.
அடுத்து வி
அந்த அதிதேவதைகளை எடுத்தாலே நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அவங்க நல்ல வழியில தான் அவங்கள கூட்டு போவாங்க. அவங்க கூட்டு போகிற வழியை அடுத்த நிலைமைக்கு தான் கொண்டு போவோம்.
இன்னொரு சின்ன கேள்வி ஐயா.
ம் ஆ ம்
எப்படின்னா, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கேது நிற்கிறான்னு எனக்குன்ட்டு இல்லை, மொத்தத்தில் அந்த ரெண்டாவது நட்சத்திரம் ஒரு திதி சூனிய நட்சத்திரத்தில் போய் உட்காந்தா எப்படி வேலை செய்யுங்க?
ம் ம் ம்
அதாவது ம்
ரெண்டாவது திதி சூனிய கிரகமாக மாறிடுச்சுங்கிறீங்க.
கிரகமா இல்லை நட்சத்திரமா?
இல்லை, திதி சூன்யம் திதி சூனிய நட்சத்திரம் இருக்காதுங்கம்மா, திதி சூனிய பாவகம் தான் இருக்கும்.
கிரகத்துடைய அதிபதி நட்சத்திரம் வரும் இல்லைங்களா?
இப்போ ராகு கேதுக்கு க திதி சூனியம் கிடையாதுங்களே.
ராகு கேது இல்லை, மற்ற
ஆ திதி சூனியம் கிடையாதுங்களே. அப்போ பன்னெண்டு பாவத்துக்கு உண்டான க இதுதான் அதிபர்.
கிரகத்துக்கு. ஆமாம், கிரகத்துக்கு திதி சூன்யம் வரும்.
ஆ பா
கிரகத்துக்கு உண்டான நட்சத்திரத்துல போய் உட்காந்தா என்ன பண்ண முடியும்?
ம்
திதி சூனியத்துக்கு உண்டான நட்சத்திரம், திதி சூனிய கிரகம் அடைந்த இருந்த நட்சத்திரம்.
ம் ம் அப்போ அந்த பாவகத்தில் உள்ள நட்சத்திரம் வந்து திதிசூனியம் அடைஞ்சிருச்சு, அந்த கிரகம் வந்து திதிசூனியம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ம். அப்ப அந்த கேது போய் நட்சத்திரம் வந்து அந்த சாரம் வாங்கி உட்காந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன சொல்லுவீங்க அதுக்கு?
அதாவது அந்த கேது போய் அந்த திதிசூனிய ந கிரகத்துக்கு உண்டான நட்சத்திரத்துல உட்காந்தா நீங்க என்ன பலன் க கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
நட்சத்திரத்துல ஆ என்ன என்ன பண்ணும் ஆ அப்படின்னு கேட்குறேன். ஆமா ஆமா
உங்க கேள்விகள் வந்து இதுதான். இப்போ நீங்க வந்து கேது வந்து உங்களுக்கு அதிதேவதைன்னு சொல்றீங்க. அந்த அதிதேவதைக்கு அதிதேவதைக்கு உண்டான இப்போ வந்து உங்களுக்கு வந்து கேது வந்து அதிபதிங்கிறீங்க.
ஆமா.
அந்த அதிபதிக்கு உண்டான அந்த அதிபதி வந்து திதிசூனிய கிரகத்துல போய் உட்காந்துருச்சு, ஏன்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க.
ம். ஆமா. ம்.
இப்போ ரெண்டுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம நட்சத்திரத்துல நாலாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்?
கார்த்திகை நட்சத்திரம்.
ஆ கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான
அதுவும் திதி சூன்யமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த நட்ச அந்த கிரகம் திதி சூன்ய கிரகம்.
ம்
அப்ப வந்து அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப
இப்ப அதுக்கு அதுவும் சரி திதி சூனியம். ரெண்டாவது பாவகம் என்ன? உங்களுடைய பாவகம் என்ன?
ரெண்டாவது பாவ
பாவக, ஆமா, ரெண்டாவது பாவகம்.
பாவகம்.
ம்
பாவகம்னா மிதுன வீடு தான் வருது.
ஆ மிதுன வீடு. அந்த மிதுன வீட்டுக்கு அதிபதி யாரு?
புதன்.
புதன். அந்த புதன் எடுங்க.
புதன் அங்கேயே ஆட்சியா இருக்காரு.
ம் அப்ப அந்த புதனை எடுங்க.
சொல்றது புரியுதுங்களா?
ம்.
இப்போ எல்லாமே கெட்டு போனால் நான் தான் எனக்குள்ள ஆடுங்க. இப்படி இருந்தாலுமே ஒரு சாய்ஸ் இல்லாமலாம் இருக்காது.
ம்.
மனிதனுக்கு வந்து ரெண்டு கை கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு கால் கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? ஒரு கை போனாலும் இன்னொரு கை வச்சு வாழ்ந்துக்கலாம். புரியுதுங்களா? அது மாதிரி தான் ஒரு கால் இல்லைன்னா கூட இன்னொரு காலை வச்சு ஊனி ஊனியாக தான் நடந்துக்கலாம். ஊன்றுகோலை வச்சு ஊனி ஊனியாக தான் நடந்துக்கலாம். அந்த ஊன்றுகோல் மாதிரி தான்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இதுக்கு இல்லைன்னா இன்னொன்று கண்டிப்பாக இருக்கும், எல்லாமேலாம் இருக்கவே செய்யாது.
ம்.
நீங்கள் எந்த ஜாதகம் நீங்கள் கொண்டு வந்தாலும் சரி, புரியுதுங்களா?
ம்.
அதை தெளிவாக பார்க்க தெரியணும் ஃபஸ்ட்டு.
ம்.
தெளிவாக பார்க்க தெரியணும். அதாவது ஒன்று இல்லைன்னா ஒன்று, இன்னொன்று இல்லைன்னா இன்னொன்று. அப்போ எதை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த தெய்வத்தை நம்ம எடுக்கணும், எடுத்தால் நம்ம வந்து முன்னேற முடியும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தா கண்டிப்பாக வந்து விடை கிடைக்கும்.
ம்.
சரிங்கம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க என்கிட்ட. ஏன்னா நீங்களே ஒரு கலாநிதி, நான் வந்து உங்களை வந்து லேசாக எடை போட முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு சில கேள்விகள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, நான் வந்து அதை வந்து அனுபவபூர்வமான முறையில் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நீங்களும் ஒரு பெரிய ஜோதிடர் தான், உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் வந்து நான் கேட்கலாம்னு இருக்கிறேன்.
ம். கேளுங்க.
சரிங்களா?
கேளுங்க.
எதுவும் நினச்சிக்கிடாதீங்க.
ம்.
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொழிலை பற்றி கேட்டீங்க.
ம்.
வருமா மனிதனுக்கு முக்கியமானது வந்து தொழில், அதை பற்றி நீங்கள் வந்து கேட்டீங்க. இப்போ வந்து நாங்கள் இப்போ கேட்க போகிற கேள்வி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனிதனை அதிகமாக பிரச்சனைக்கு உள்ளாக்குனது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை.
ஆமா.
புரியுதுங்களா? இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு
இல்ல, நான் வந்து உங்ககிட்ட தொழிலுக்கு கேட்டா நீங்க ஆப்போசிட்டா என்கிட்ட பேசுறீங்க.
ஆமாங்கம்மா,
ஆப்போசிட்டா கேள்வி கேக்குறீங்க.
ஆமாங்கம்மா, கண்டிப்பாக.
ஆ.
எதுவுமே நான் வந்து ஆப்போசிட்டாக தான் பதில் சொல்லுவேன்.
அப்ப வந்து ஒரு பக்கம் பணம் வந்தா இன்னொரு பக்கம் கடன் ஆகுது.
ம் கடன் இருக்கணும்.
அதானே.
ஆமாம், எதுவுமே ஆப்போசிட்டாக தான் நான் சிந்திப்பேன்.
ஆ.
அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
தொழில் வருது, ஓகே. அப்போ அந்த தொழில் வந்தாலுமே அப்போ கடன் உள்ள பிரச்சனை கடன்காரங்களுக்கு இருக்கு இல்லையா, பல பிரச்சனைகள் இருக்கு.
ம். ஆமா. ம்.
கடன் பிரச்சனைகள் நிறையாவே இருக்கு.
ஆமாங்க.
இந்த கடன் பிரச்சனைக்கு ஜோதிட ரீதியாக
ம்.
ஜோதிட ரீதியாக பரிகாரங்கள் வேற ஏதாச்சும் இருக்குங்களா?
ஜோதிட ரீதியாவும் இருக்குங்க, தாந்திரீக ரீதியாவும் இருக்கு.
ம்.
மெ மெயினா வந்து நான் சொல்லி நான் வந்து சொல்லி வெற்றி கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
கடன் கடன் பிரச்சனைக்காக.
ஓ!
ம்.
ஆ மெயின் வந்து மகேந்திர முகூர்த்தம் இருக்கு இல்லைங்களா?
மகேந்திர முகூர்த்தம். ம்.
அந்த மகேந்திர முகூர்த்தத்தில் நிறைய பேர் வந்து நான் சொன்ன ஒரு பரிகாரத்தில் சில இதெல்லாம் நிறைய பேர் எடுத்து கடனை கட்டியிருக்காங்க இப்போ.
ம். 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 அது மகேந்திர முகூர்த்தம்ங்கிற நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே.
ஆ மகேந்திர முகூர்த்தம் எடுத்துட்டு அதில் சில தாந்திரிக பரிகாரங்கள்.
ஆ. மகேந்திர முகூர்த்தம் நீங்கள் அதில் நீங்கள் சொல்லி வந்து வெற்றி கண்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, சரி.
ம்
அந்த மகேந்திர முகூர்த்தத்தை அது எப்போ வரும்? ஒன்று. என்ன ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அதை எந்த பரிகாரம் செஞ்சால் அந்த கடன் தொல்லை நீங்கும்?
ம்
இந்த ரெண்டுக்குமே நீங்கள் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்.
அதாங்க.
ம்.
இப்போ வந்து மகேந்திர முகூர்த்தம் நம்ம வந்து ஜாதக ரீதியாக பார்க்கல வந்து மேச ராசி மேச லக்கணம் அஸ்வினி நட்சத்திரத்து அன்னைக்கு, சரிங்களா?
ம். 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 ம்.
அப்போ வந்து இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் மேச லக்கணம் வர்ற அன்னைக்கு சில தாந்திரிக பரிகாரங்களோட நம்ம இதை கையாளையில வந்து நான் அதில் வந்து கடன் பிரச்சனைகள் வந்து கம்மியாகுது.
ம். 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 ம்.
இது வந்து நிறைய நான் சொல்லி நிறைய பேர் இது
கடைபிடிச்சிருக்கிறாங்க.
கடைபிடிச்சு அவங்க கடனும் கம்மியாயிருக்கு, கடனும் கம்மியாயிருக்கு.
கடன் கம்மியாக இருக்கு. ம்.
அதே மாதிரி விருச்சிக ராசி அஷ் அனுஷ நட்சத்திரம், அப்போ மே விருச்சிக லக்கணம் வரையில அந்த டைமிங்கில் நம்ம கொடுக்க வேண்டியவங்களுக்கு பணம் எடுத்து வச்சு கொடுத்து அவங்க வந்து அந்த கடனை நிறைய பேர் கட்டியிருக்காங்க.
ம். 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 ம்.
என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நான் அந்த மாதிரி கடன் ரீ கடன் கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு இந்த இதை நான் சொல்லி நிறைய பேர் அதை பயனடைஞ்சிருக்காங்க.
ம். ம். பயனடைஞ்சிருக்கிறாங்க.
ம்
சரிங்க. அப்போ அந்த தாந்திரிக முறை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்த முடியுங்களா?
தாந்திரிக முறை நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டுங்க, நம்ம அதை போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து நம்ம தாந்திரிக முறையிலையும் கேட்டிருக்கீங்க, இப்போ கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
அது வந்து பொதுவான ஒரு பலன்.
ம்.
அப்போ அவங்க ஜாதகத்தை பார்க்கையில இந்த அவங்களுக்கு ஆறாம் இடம் எப்படி இருக்கு, அந்த கடன் ரீதியான பிரச்சனைகள் எப்படி இருக்கு, அந்த ஆறாம் வீட்டுக்குரிய பாவகாதிபதி எங்கே போய் இருக்காரு, இது எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு தாந்திரிக முறையை நாங்கள் சொல்கிறோம்.
ம். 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 ம்.
அதுக்கு ஜாதக ரீதியான பார்த்தோன்னா ஜாதகம் பார்க்கையில தான் அவங்களுக்கு நம்ம சொல்ல முடியும்.
ம். ஓ! அவங்க ஜாதகம் பார்த்தா அந்த ஆறாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கிறாரு, ஏன்னா அதுக்கு உண்டான தாந்திரிக பரிமுறையை தான் அந்த டைமிங்கில் செய்யணும்.
புரியுதுங்களா? ஆமாம், ஆறாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ! சரி சரி சரி.
ஆ அதில் வந்து சில கிரகங்கள் இருக்கு. அந்த அதுக்குண்டான ரீதியான கிரகத்துக்குண்டான பரிகாரங்களையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். பரிகாரங்கள் தான். ம்.
சில கோயிலுக்கு போக சொல்லுவோம்.
ம்.
அப்போ வந்து அது கொஞ்சம் எல்லாமே அந்த ரீதியாக போகையில அவங்களுக்கு சீக்கிரம் அந்த கடன் பிரச்சனை முடியுது.
முடியும்.
ஆமாம்.
ம். ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ம்
நீங்கள் வந்து உங்களுடைய பணிகள் வந்து ஜோதிட சேவைகள் மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடையணும்.
ம் ரொம்ப சந்தோஷங்க,
புரியுதுங்களா? ஏன்னா மக்களுக்கு இன்னும் இது மாதிரி பல விஷயங்களில் வந்து ஜோதிடத்துறையை வந்து நீங்கள் வந்து மேல் நோக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க.
சரிங்களா?
ம்
பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கணும். சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம். அதாவது எளிய பரம எதுக்காக நான் இப்படி நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே என்கிட்ட அனுபவ ஜோதிடம் மூலியமாக வர்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எளிய பரிகாரம் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
எளிய பரிகாரம் மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், புரியுதுங்களா?
பரிகாரம்
அந்த எளிய பரிகாரத்தில் அவங்க மிகப்பெரிய லாபம் அடையணும், புரியுதுங்களா? அப்போ உங்களுடைய பரிகாரமும் அந்த எளிமையான பரிகாரமாகவும் இருக்குது.
எளிமையான பரிகாரம்,
ம் பெரிய லாபம் வந்து லாபம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் இருக்கும் என்று நம்புகிறேன்.
பெரிய லாபம். ம் ம் ம்.
என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.
குருவே சரணம்.